இனிமே ஹைஃபை லைஃப் ஸ்டைலுக்கு அப்ராட்ல போய் செட்டில் ஆகணும்னு அவசியமே இல்லை. நம்ம மன்னார்குடி அசேஷம்ல குட்டி சிங்கப்பூர் வந்தாச்சு. 1000+ வீடுகளை சுற்றிலும் அமைந்துள்ள ஒரே வீட்டு மனை பிரிவு நம்ம Varadharaja Nagar. Prop deal real estate இப்போ வரதராஜ நகர் லான்ச் பண்ணிருக்காங்க. இங்க பிளாட்ஸ் வாங்கி ஃபாரின் லைஃப் ஸ்டைல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அப்போ பிரைஸ் அதிகமா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. பாக்கெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ்ல பிளாட்ஸ் வாங்கிக்கலாம். ஸ்பாட் புக்கிங் பண்றவங்களுக்கு 4 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயா தராங்க. பத்திரம் மற்றும் பட்டா எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தராங்க. இப்படி ஒரு லொகேஷன் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம மன்னார்குடி டு திருமாக்கோட்டை மெயின் ரோட்ல இந்த மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சோட சுத்தி காம்பவுண்டால் அமைச்சிருக்காங்க. இந்த பிளாட்ஸ்ல 33 and 23ன்னு வைட் ரோட் போட்டிருக்காங்க. ரோட் சைட்ல மரங்கள், ஸ்ட்ரீட் லைட்ஸ்னு பக்காவான ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்றாங்க. பெரிய வாட்டர் டேங்கோடு சேர்த்து ஒவ்வொரு பிளாட்ஸ்க்கும் இண்டிவிஜுவலா வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன் செஞ்சு தராங்க. முக்கியமா 3 ஃபேஸ் EB facility இருக்கு. 40,000 ஸ்கொயர் ஃபீட்ல பெரிய பார்க்கும் இருக்கு. 24/7 CCTV camera, 5 years free maintenance, 24 மணி நேரமும் செக்யூரிட்டி சர்வீஸும் அவைலபிளா இருக்கு. இப்படி ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி உங்க லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்ண சூஸ் வரதராஜ நகர்.